நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் தொலைக்காட்சி செய்திகள் மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுகிறது. அதாவது எங்கு பார்த்தாலும் தற்கொலை மரணங்கள் செய்திகள் அன்றாடம் பார்க்கிற பொழுது மனம் நொந்து போகிறது. அந்த தற்கொலைகள் என்பது பள்ளி மாணவர்கள் தற்கொலை பார்க்கிறோம், கல்லூரி மாணவர்கள் தற்கொலை பார்க்கிறோம், குடும்பஸ்தர்கள் தற்கொலையை பார்க்குறோம், வயது முதிர்ந்தவர்கள் தற்கொலையை பார்க்குறோம், இளம் தம்பதியர் தற்கொலையை கேள்விப்படுறோம், காதல் நண்பர்கள் தற்கொலையை பார்க்குறோம். இதையெல்லாம் பார்க்கிற பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதாவது மன வளம் என்பது அவர்களுக்கு இல்லை, மன நம்பிக்கை என்பது அவர்களுக்கு இல்லை. இந்த வாழ்க்கை என்பது நாம் எதையும் கொண்டு வராத ஒரு வாழ்க்கை என்பதை அனைவருமே உணரணும். நமக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிற எனக்குமே பல பிரச்சனைகள் இருக்கும். எனக்குள்ளேயும் கூட இந்த மாதிரியான சில நேரத்தில் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி விரக்தி என்பதெல்லாம் வரும். ஆனாலும் அதை தாண்டி மிகப்பெரிய மன வலிமையோடு நாம் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் ஒரே ஒரு வரி, நாம் வானத்திற்கு கீழாக வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அன்றாடம் தினசரி எழுந்து வானத்தை பார்க்கிற பொழுது அதற்கு கீழ் நாம் இருக்கிறோம். எத்தனை கோடி ரூபாய்க்கு பங்களாக்கள் கட்டியிருந்தாலும், எத்தனை கோடி ரூபாய்க்கு நம்மிடம் சொத்து இருந்தாலும், இல்லை சொத்தே இல்லாமல் இருந்தாலும் நாம் அனைவருமே வானத்திற்கு கீழே இருக்கிறோம். இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்னாலே வாழ்க்கையில் தற்கொலை என்பது வராது. சரி, இந்த தற்கொலைக்கு நம்ம ஈஸியாக நீங்கள் சொல்லிடுறீங்க சார், தற்கொலை வந்து அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடுறாங்களா? சரி சார், ஒரு குடும்பத்தில் வேறு வழியே இல்லைனாலும் கூட நெருடல் வந்தால் எப்படி அதிலிருந்து வெளியேறி பயணிப்பது என்பதை நம்ம வந்து உணரணும், அதை புரிஞ்சுக்கணும், அதற்கான வழிகளை தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு நவீன உலகம், சட்டம் நிறைய இருக்கிறது. நம் யாரும் யாருடைய உயிரையும் பறிக்க முடியாது. இறைவன்தான், இயற்கை தான் நம்முடைய உயிரை பறிக்கணும். அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையில் யாருக்கும் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகத்தான் ஒருவன் கடனாளியாகிறான். ஏதோ ஒரு காரணம், அவனுடைய இயற்கை நிலைமை, குடும்ப நிலைமை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த சூழ்நிலைக்காக, அந்த கடனுக்காக வாழ்க்கை என்பதில் கோடான கோடி மதிப்பு கொண்ட இந்த விலை மதிக்க முடியாத உயிரை தான் இறப்பதோடு மட்டுமில்லாமல் அற்பமாக ஒன்றுமே புரியாமல் இருக்கக்கூடிய, அறியாமல் இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி, பச்சிளம் குழந்தைகளோடு தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கிற பொழுது இதற்கான முழுமையான ஒரு விழிப்புணர்வு பயணத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டிய மிக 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 கட்டாயத்தில் இருக்கிறோம். தற்கொலை மரணங்கள், கடனுக்கான தற்கொலை மரணங்கள் பார்க்குறோம், அது அதிகமாக நடக்கிறது. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா மதிப்பெண் குறைந்த மாணவ மாணவியர் தற்கொலை பண்ணுறதை பார்க்குறோம், காதல் தோல்வியில் தற்கொலைகளை பார்க்குறோம். அதே மாதிரி இந்த மூணு தான் அதிகமாக இருக்கிறது. மற்றபடி நோய் வாய்ப்பட்டு ரொம்ப சிக்கல் இருந்து தன்னால் வழியே இல்லை, மருத்துவத்திலையும் அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை, ரெமெடி கிடையாது, வகுத்த வலி ஓவர் வலி, அந்த மாதிரியான உடல்நல கோளாறை இனிமேல் நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம், நம்மளால் குடும்பத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் அதை கூட நம்ம வந்து ஒரு வகையில் வந்து அதை கூட நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வந்து அந்த தொடர்ந்து டியூப்லேயே ஒரு உயிர்வாழ் அந்த தாவர நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒருத்தனுக்கு கூட சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப போராடி தான் அந்த வந்து அனுமதிச்சாங்க. அது கூட முடியாதுங்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு நிலையை கூட நம்ம விதிவிலக்காக வச்சுக்கலாம். ஆனால் கடனுக்காகவும் மதிப்பெண் குறைந்ததற்காகவும் காதல் தோல்வி அப்படிங்கிற போர்வையில் வந்து ரயிலில் இருந்து குதித்து இறக்குறது, ரயில் அடியில் போய் படுத்து இறக்குறது, விஷத்தை குடிச்சு சாகிறது, உச்சி மலையில் போய் இருந்து குதிக்கிறது, இதெல்லாம் பார்க்கிற பொழுது என்ன நம்ம பெருசாக டெவலப் ஆகிட்டோங்கிறீங்க, என்ன நம்ம நாகரிகம் வளர்ந்துட்டோம்னு சொல்கிறீங்க? குரங்காக இருந்தேன், மலையில் இருந்தேன், மடுவில் இருந்தேன், பள்ளத்தில் இருந்தேன், அப்படிலாம் பெருசாக வரலாறு பேசக்கூடிய நம்ம உலகம் முழுவதும் மிகப்பெரிய வல்லரசுன்னு நோக்கி போகிறோம். உலகம் முழுவதும் மிகப்பெரிய அறிவியலில் வளர்ந்துருக்கிறோம். மனிதனுக்கான மன அறிவியலை சொல்லிக் கொடுக்க முடியலையே, இது ரொம்ப மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ரிலாக்ஸாக எல்லா விஷயத்துலையும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ நடக்கும். அழகாக சொன்னார்னா காமராஜர் சொல்லுவாராம், காமராஜர்கிட்ட எப்பேற்பட்ட கோரிக்கைகள் வச்சாலும் ஆகட்டும் பார்க்கலாம் பாராம். ஸோ இந்த வார்த்தை என்பதை நம்ம வாழ்க்கையில் நம்ம பதிஞ்சிக்கணும். அப்படியே நம்ம பயணமாகணும். எது நடந்து தீருமோ அது தீரும். அடுத்த நொடியில் நம்ம அடுத்த பயணத்தை நம்ம வச்சுட்டே ஆகணும். அவமானப்படணுமா பட்டுத்தான் ஆகணும், அசிங்கப்பட்டு ஆகணுமா ஆகணும் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. புகழ் கிடைக்கணுமா கிடைச்சிட்டே ஆகும். உயர்ந்த கோபுரத்தில் வைத்து உயர்ந்த மேடையில் வைத்து உங்களை வந்து வாழ்த்துவாங்கன்னா வாழ்த்தித்தே ஆவாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ ஆனால் அதில் அந்த நேரத்தில் நம்ம சந்தோஷப்படுறது அப்புறம் வந்து சோர்ந்து போகிறதுங்கிறது இல்லை. இது நிறைய பேர் நிறைய பேசுவாங்க. ஆனால் நான் சுருக்கமாக ஒரு ரெண்டு விஷயம் வந்து சொல்ல, கடனுக்கான தற்கொலை என்பது தவிர்க்கப்பட வேண்டும். இதற்காக சட்டங்கள் நிறைய இருக்கிறது, யாரும் பயப்பட வேண்டாம். 2003 இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் வரம்பி கந்த வட்டி தடுப்பு சட்டத்தை அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தாங்க. எந்த சூழ்நிலையிலும் யாரும் ஏழைகள் வட்டியால் தின வட்டி, மீட்ரு வட்டி, கந்து வட்டி, தண்டல் வட்டி, இந்த மாதிரி வட்டிகளால் தொந்தரவு பண்ணி யாராவது சூசைடு பண்ணுறதுக்கு இன்டியூஸ் பண்ணி தூண்டி அதன் மூலம் தற்கொலை ஏற்பட்டாலோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். வட்டியை நம்ம கோர்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம சொத்தை யாராவது பறிமுதல் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இதை ப்ராப்பர்ட்டியை அந்த ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். அது அருமையான ஒரு சட்டம், ஒரு சின்ன சட்டம். இந்த சட்டத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க, கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து கடன் வாங்கினவங்க கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் பெற்றவர் வறுமையாயிறாரு, நொடிச்சு போயிறாரு, தொழில் இழந்துடுறாரு, நண்பர்களை நம்பி ஏமாந்துறாரு, பார்ட்னர்ஷிப்பை நம்பி ஏமாந்துறாரு, கூட்டு தொழிலில் ஏமாந்துறாரு, அல்லது அவருக்கு நோய்வாய்ப்பட்டு அதனால் தொழிலை ஒழுங்காக ரன் பண்ண முடியலை. இப்படி பல பிரச்சனைகளால் தான் ஒருத்தர் வந்து யாருமே வந்து ஒரு தொழிலை வந்து ஒருத்தர் இழுத்து மூடணும்னு நினைக்கவே மாட்டேன்.
எந்த ஒருவனும் கடனை திருப்பி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டான். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவனை கடனாளி ஆக்குறது. அப்போ கடன் கொடுத்தவர்கள் முறையாக முறைப்படி இதுவரையில் எவ்வளோ, இப்போ 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் கடன், 10 லட்சத்துக்கு வங்கி அளவிலான கடன் 1%க்குள்ளே அந்த கடனை திருப்பி வாங்கிட்டோம். இல்லை 10 வட்டி 5 வட்டி போட்டு வாங்கியிருந்தாங்கன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு வாங்கியிருக்காங்கன்னா அந்த வட்டியை கணக்கு பண்ணி அசல் வந்துருச்சு சார், ஏதோ ஒரு சொற்ப அமௌண்ட்டை கொஞ்சம் கொடுங்க, நானும் இந்த வட்டி தொழிலை நம்பி தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு மனிதாயமானமாக கடன் கொடுத்தவரும் பேசணும், கடன் பெற்றவரும் மனிதாயமானமாக ஐயா நான் இவ்வளோ வட்டி கட்டிட்டேன், என்னால் கட்ட முடியலை, இன்னும் ஒரு எனக்கு ஒரு இத்தனை கால அவகாசம் கொடுங்க, அதுக்குள்ளே ஒரு சொற்பமாக ஒரு அமௌண்ட்டை நான் ஃபிக்ஸாக தந்துடுறேன், உங்களுக்கு அசலில் மோசம் கிடையாது, வட்டியும் ஓரளவு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி 2 பேரும் பேசணும். 2 பேரும் பேசி முடிக்க முடியாத அளவுக்கு கடன் கொடுத்தவர் அதிகமான டார்ச்சர் கொடுக்குறாருன்னா நீங்கள் பயப்படவே கூடாது. இனிமேல் யாரும் பயப்படாமல் கந்து வட்டி தடை சட்டத்தை பயன்படுத்துங்க. இதுக்காக ஒரு வக்கீலை பிடிக்க வேண்டாம், இதுக்காக நீங்கள் பெரிய ஹைகோர்ட்டு போகணும்னு நினைக்க வேண்டாம், செஷன்ஸ் கோர்ட்டு போகணும்னு நினைக்க வேண்டாம், கிரைம் பிரான்ச்சுக்கு போகணும்னு நினைக்க வேண்டாம், கலெக்டரேட்டுக்கு போகணும். ஒன்றும் இல்லை, உங்கள் லிமிட்டில் இருக்கிற தாலுகா லிமிட்டில் இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போய் கந்துவட்டி தடை சட்டம் 2003 கீழாக மனு தாக்கல் பண்ணலாம். ஒரு 4 அழகான 4 பிரிவு தான். பிரிவு 4 வந்து தண்டனையை பற்றி சொல்லுது. 3 வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கலாம் கந்து வட்டி கேட்கணும். 30,000 வரைக்கும் ஃபைன் போடலாம். 3 வருஷ தண்டனை. இந்த மாதிரி என்னை கேட்டு தொந்தரவு பண்ணுறாங்க, இவ்வளோ வட்டி கட்டிட்டேன், அசலுக்கு மேலே வட்டி கட்டிட்டேன், வட்டிக்கு மேலே வட்டியாக கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னால் கொடுக்க முடியல, தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். ஒருவேளை அவர் அந்த கடன் பெற்றவர் தற்கொலை செய்து கொண்டால் அவர் எழுதி வச்ச மரண சாசனமோ அல்லது ஏற்கனவே அவர் கொடுத்த மனுவோ, அந்த நபர் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னால் கந்து வட்டி தொந்தரவான கொடுத்த மனுவோட பெண்டிங் இருக்கையில் கடன் கொடுத்தவர் தான் இவரை கந்து வட்டிக்காக டார்ச்சர் பண்ணியிருக்கான்னு சொல்லி அவருக்கு தற்கொலைக்கு உடந்தைக்கான 306 IPC அந்த இதுவுமே உள்ள தற்கொலைக்கு சூசைடுக்கு உடைந்தைக்கான அந்த சட்டப்பிரிவும் அதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்குது. இது எல்லாமே சட்டத்தில் தெளிவாக இருக்குது. இது மட்டும் இல்லை, டெபாசிட் பண்ணிக்கலாம். ஐயா நான் இவ்வளோ இப்போ காசு கொடுக்குறேங்கிறேன், இவ்வளோ வட்டி கொடுத்துட்டேன், இவ்வளோ அசல் கொடுத்துட்டேன், பேலன்ஸ் இவ்வளோ கேட்டுகிட்டே இருக்காரு, என்னால் வேறு வழியே இல்லை, நான் போய் டெபாசிட் பண்ணிடுறேன் கோர்ட்டில், இவ்வளோ தான் என்னால் முடியும்னு சொல்லி நீங்களே அவனை பணம் கொடுத்தவர்கிட்ட கேட்கணுங்கிறதெல்லாம் இல்லை, கோர்ட்டில் போய் சாதாரண நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நம்ம வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கு பிரிவு 5 கீழாக நம்ம வந்து டெபாசிட் பண்ணிடலாம். டெபாசிட் பண்ணிட்டா கோர்ட்டே ரெஸ்பாண்டண்ட்டை கூப்பிட்டு, ஐயா அவன் அசல் என்ன, வங்கி கணக்குக்கு தகுந்தாப்புல வட்டி வாங்கினியா கூட வாங்கினியான்னு கோர்ட்டு கேட்டு டெபாசிட் எடுத்து கொடுத்து நமக்கு நேர்சீர் பண்ணி பிரச்சனை இல்லாமல் கோர்ட்டுக்கு போயிட்டோம்னா இவன் பயப்படுவான்ல, ஏன்னா அவன் வட்டி தொழில் அப்புறம் பண்ணவே முடியாது. அந்த தைரியம் எல்லாருக்கும் வரணும். இதுக்காக நீங்கள் தற்கொலை செய்யவே கூடாது. அடுத்து சொத்தை பறிமுதல் பண்ணி வச்சுருக்கானா, பயப்படவே வேணாம். சொத்தை வந்து பிரிவு 6 கீழாக மனு தாக்கல் பண்ணி நம்ம சொத்தை ஏதாவது என்கரேஜ் பண்ணி வைப்பேன், வேலியை போட்டு வைப்பேன், வீட்டை பூட்டுவேன், வண்டியை எடுப்பேன், இப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருந்தால் பிரிவு 6 மனு போட்டால் போலீஸ் உடனே கோர்ட் உடனே விசாரித்து அந்த சொத்தை நியாயமாக நமக்கு திருப்பி ஒப்படைச்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வட்டியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது பிரிவு 8.
டெபாசிட் பண்ணியும் கொடுத்துடலாம், வட்டியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஐயா பேங்க் வட்டிக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். 10 வட்டி 5 வட்டி கட்டியிருப்போம் தண்டம் தண்டமாக. பேங்க் வட்டி கணக்கு பண்ணி பேலன்ஸை கணக்கு பண்ணி நமக்கே தர்றதுக்கான வாய்ப்புகள் கூட அருமையான ஒரு சட்டம் கந்து வட்டி தடை சட்டம் 2003. அது மாதிரி சூசைடுக்கு உடனே பிரிவு 9 அதை பற்றி சொல்லும். பிரிவு 10 வந்து கோர்ட்டு ஃபீஸு. இதுக்காக வக்கீலை நீங்கள் ஃப்ரீ லீகல் எய்டுலையும் வக்கீல் வச்சுக்கலாம், இல்லை நீங்களே வக்கீல் வச்சுக்கிட்டா கூட கோர்ட்டு ஃபீஸு வேறு சட்டத்தில் ஏதேனும் ஸ்பெஷலாக சொல்லியிருந்தா தவிர இதில் சட்டத்தில் எவ்வளோ தெரியுமா கோர்ட்டு ஃபீஸு? ரொம்ப ஏழைகளுக்கும் சரி எல்லாருக்கும் சரி 100 ரூபா தான். வெறும் 100 ரூபாய் தான் நீதிமன்ற கட்டணம். ஒரு அருமையான சட்டம். இந்த சட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நேற்று நான் ஒரு டிவியில் செய்தியை பார்த்து எனக்கு கண்ணீர் வந்தது. கணவர், மனைவி, குழந்தை, அந்த பிள்ளை பாவம் +2 படித்த பிள்ளை, அதுக்கு வாழ்க்கை இருக்குங்க. நீங்கள் புரியாமல் ஒரு ஆள் செத்து போனால் கூட மற்றவங்களை வாழ விடுங்க. வாழவே நீங்கள் கடனுக்கான பயந்து யாரும் தற்கொலை செய்யவே கூடாது, பயப்படவே வேண்டாம். தைரியமாக நம்ம கடனை கட்டுவோம், கோர்ட்டு டைம் தரும், கட்டிக்கலாம். அதனால் இந்த சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கடனுக்காக தற்கொலை என்பது இருக்கக்கூடாது. அடுத்தது மார்க் குறைஞ்சிருச்சுன்னு பிள்ளைங்க போய் தற்கொலை பண்ணுறாங்க. என்னங்க பள்ளிக்கூடம், என்னங்க வாத்தியாருங்க, என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? மதிப்பெண் ஒரு மேட்ரா? ஒரு 100 பேர் IAS எழுதுறான்னா ஒருத்தன் தானேங்க பாஸ் பண்ண முடியும். சிவகங்கை மாவட்டம்னா ஒருத்தன் தானே கலெக்டராக இருக்க முடியும். புதுக்கோட்டையா ஒருத்தன் தானே கலெக்டராக இருக்க முடியும். 100 பேர் கலெக்டராக இருந்தால் அதுக்கு பேர் அந்த கலெக்டர் தொழிலா? கலெக்டருக்கு கீழே கிளைண்ட் வேணும், வழக்காடி வேணும், பொதுமக்கள் வேணுங்க. எல்லாரும் கலெக்டர்னால் எவன் பொதுமக்களாக இருக்க முடியும்? எல்லாரும் போலீஸாக இருந்தால் எவன் மக்களை பொதுமக்கள் பிரச்சனைக்கு வரக்கூடியவனாக இருக்க முடியும்? ஆக புரிஞ்சுக்கணும், ஒரு தொழிலோ ஒரு மார்க்கோ எந்த சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்க்கையை நிர்ணயம் பண்ண போகிறதில்ல. நம்மளை நிர்ணயம் பண்ணுறது இயற்கையும் இறைவனும் தான். இறைவனை நம்புறவனை இறைவனை நம்புவேன், இயற்கையை நம்புறவன் இயற்கையை நம்புவேன், அறிவியலை நம்புறவன் அறிவியலை நம்புவேன். ஆக மொத்தத்தில் நம்மளை நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. ஏதோ ஒரு சக்தி தான் நம்மளை நிர்ணயம் பண்ணுது. அது இயற்கையோ சயின்ஸோ அல்லது கடவுளோ எதுவாக இருக்கட்டும். ஆக அதை நீங்கள் புரிஞ்சு மனசுக்குள்ள தைரியத்தை வளர்த்து, அடுத்து இந்த படிப்பு இல்லைன்னா எத்தனையோ படிப்பு, எத்தனையோ வேலை, எத்தனையோ தொழில், அவ்வளோ வாய்ப்பு இருக்கிற உலகத்தில் போய் 10 மார்க் குறைஞ்சக்கா சூசைடு, 5 மார்க் குறைஞ்சதுக்கு சூசைடு, ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கலைன்னு சூசைடுனா கேவலம். என்ன பள்ளிக்கூடம், என்ன கல்வி, என்ன வளர்ந்துருக்கிறது? மன தைரியத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அதனால் அந்த தற்கொலைகளையும் நம்ம தவிர்ப்பதற்கு பள்ளி கல்லூரிகளில் கடுமையான விழிப்புணர்வுகளை சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி காதல் தோல்விங்கிறது, காதல்ங்கிறதுங்க ஒரு அன்பு. காதலில் ஜாதி கிடையாது. ஆனால் கோட்டாவில் ஜாதி. அதுமாதிரி கூட வாட்ஸ்அப்பில் கூட நான் பார்த்தேன், கோட்டாவிலலாம் ஜாதி வேணுமா இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பில். காதலில் ஜாதி கிடையாது. அதுக்கு யாரும் கண்ணை மறைச்சிரும். அதில் இந்த ஜாதிக்கார பொண்ணு அந்த ஜாதிக்கார பொண்ணுன்னு காதலில் வர ஒருத்தர் பார்க்கல உற்று நோக்கையில் வரக்கூடிய அன்பு என்பது அந்த ஆடவனுக்கும் பெண்டிற்கும் அக ரீதியாக வரக்கூடிய அன்பு. அந்த அன்பில் ஜாதி தெரியாது. இப்போ காதலிக்கிறாங்க, ஏதோ அந்த வளரிளம் பருவத்தில் விரும்புகிறாங்க. ஒருவேளை அந்த பொண்ணுக்கு பிடிக்கல, அந்த பையனுக்கு பிடிக்கலையா, மனமோன ராசியாக பிரிந்து கொள்ளக்கூடிய, சரிமா நான் விரும்பினேன், என்றைக்கும் நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய பக்குவம். இது எல்லாமே நமக்குள்ளே தான் வளர்த்துக்கணும். அதனால் கடனுக்கான தற்கொலை என்பது இருக்கக்கூடாது, மதிப்பெண் குறைந்த தற்கொலை என்பது இருக்கக்கூடாது, காதல் தோல்விகளால் இருக்கக்கூடிய தற்கொலை இருக்கக்கூடாது. இந்த மூன்றும் தான் இன்றைக்கு அதிகமான ஒரு பெரிய ஏமாற்றத்தை சமுதாயத்தில் கொண்டு வருகிறது. அந்த குடும்பங்கள் வீதியில் நின்று விடுகிறது, அந்த பச்சிளங்குழந்தைகள் வீதியில் நின்று விடுகிறார்கள். ஏதோ ஒரு அதிகமான உடல்நல பாதிப்பால் ரொம்ப நாளாக தீவிர சிகிச்சையில் இருக்கார், அவர் ஒரு தற்கொலை பண்ணால் கூட அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அவரால் வாழவும் முடியாது, மருந்தும் சாப்பிட முடியாது, உடல்நலத்தையும் பார்க்க முடியாது, குடும்பத்துக்கு உதவ முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது உண்மையிலே இனிமேல் முடியாதுன்னா கூட அதை நம்ம எக்ஸப்ஷனாக வச்சுக்கலாம். ஆனால் கடனுக்காகவோ காதல் திருமணத்திற்காகவோ அல்லது காதல் தோல்விக்காகவோ படிப்பில் மார்க் குறைஞ்சதுக்காகவோ வேலை கிடைக்கலைங்கிறதுக்காகவோ நிச்சயமாக யாரும் தற்கொலை பண்ணவே கூடாது. இந்த கந்துவட்டி தடை சட்டம் 2003 இருக்கிறது, அதுலேயும் நீங்கள் பயன்படுத்திக்கணும், மன வலிமையை வளர்த்துக்கணும். தற்கொலை மரணங்கள் என்பதை நம்ம அவாய்ட் பண்ணணும், தவிர்க்கணும். இது எல்லாரும் கூட்டு சேர்ந்து எப்படி டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு கூட்டு சேர்ந்து போராட வேண்டுமோ அதற்போல தற்கொலை மரணங்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு புரட்சியை கொண்டு வந்து மாணவர்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் அதற்கான மாற்று ஏற்பாடுகள் எப்படி இருக்கிறது, அதற்கான வழிமுறைகள், இந்த வாழ்வதற்கு உலகத்தில் எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. ஆடு மாடு மேய்ச்சி பிழைக்கலாம், 100 நாள் வேலைக்கு போகலாம், மரம் வெட்டி பிழைக்கலாம், மண் வெட்டி பிழைக்கலாம், விவசாயம் பார்த்து பிழைக்கலாம், கூலி வேலை செய்து பிழைக்கலாம், டீ கிளாஸ் கழுவி பிழைக்கலாம், சாப்பாடு எச்சித்தட்டு எடுத்து கூட பிழைக்க முடியும். வாழ்க்கையில் உயிர் இருக்கும் என்று இறைவனோ இயற்கையோ இவனுக்கு இத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கும் சொல்லி நிர்ணயித்த வரையில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவன் தாண்டி வாழ்ந்துதான் அவன். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பாம்பு வந்து கொத்தியும் பிழைப்பேன், பசு வந்து இடிச்சும் பிழைப்பேன், மலையில் குதிச்சும் பிழைப்பேன். ஏன்னா அவனுக்கு உயிர் இன்னைக்கு வரைக்கும் இருக்குங்கிறது நிர்ணயம். ஸோ ஆகையால் நம்ம உயிரை மாற்றிக்கக்கூடாது என்பது அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.